அதனால உங்களுக்கு வந்து மார்க்கெட்ல நேரா நீங்க அடி இம்பாக்ட் வாங்குறத விட மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா போனீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய அடி கம்மியா இருக்கும். ஈக்விட்டியில உங்களுக்கு வந்து ரிஸ்க்கும் ஜாஸ்தி, ரிட்டர்ன்ஸும் ஜாஸ்தி. கொடுத்தா கூட பிச்சுட்டு கொடுக்கும், இல்லைன்னா ஒன்றும் இருக்காது. 10,000 ரூபா இருக்கு அவங்க அலோகேட் பண்றதுக்கு மாசம் வந்து அவங்களால பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 6,500, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், 6,500 ரூபா வரைக்கும் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணலாம். மிச்சம் 35 அவங்க கண்டிப்பா சேஃப்டியான இதுல தான் வைக்கணும். அதுலயும் வந்து கோல்டு வந்து கொஞ்சம் மொள்ள ஏறும், அதுல இறக்கம் வந்து ரொம்ப ரேர். ஷேர் மார்க்கெட் எப்போதுமே ரிஸ்க் தான். நல்லா விஷயம் தெரிஞ்சவங்களுக்கும் அது பல தடவை காலவாரி விட்டுருக்கு, நடு ரோட்ல கொண்டு நிப்பாட்டி இருக்கு. எனக்கு வந்து ரேஷியோஸ்னா என்னன்னு தெரியாது, இப்ப ப்ரைஸ் ஈக்விட்டி ரேஷியோனா என்னன்னு தெரியாது, இண்டஸ்ட்ரி ப்ரைஸ் ஈக்விட்டினா தெரியாது, அதுக்கப்புறம் வந்து பிபி ரேஷியோனா என்னன்னு தெரியாது அப்படின்னு அடிப்படைகளே தெரியலன்னு வைங்களேன். பெஸ்ட்டு ஒரு நல்ல லைசன்ஸ்டு ஃபைனான்சியல் அட்வைசர் கிட்ட போய் சொல்லி என்னை கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது தான் நல்ல. நீங்க வந்து நேரடியா நான் இறங்குறேன், நானே இறங்கி இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி தெரியாம போயிட்டீங்க அப்படின்னா கையை சுட்டுப்பீங்க. அது வந்து அட்வைசபிளும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கிரிப்டோக்குள்ள போக மாட்டேன்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Sir, குறிப்பாக நீங்க நம்ம வந்து வார வாரம் ஷேர் மார்க்கெட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் சில விஷயங்களை, பொதுவான சில விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்டு பெறணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். அந்த அடிப்படையில ஷேர் மார்க்கெட் அப்புறம் இது ஒரு தரப்பு வந்து இன்னைக்கு வந்து ஒரு சிந்தனை பண்ணி இன்வெஸ்ட் பண்ற ஒரு செக்டாரா பாக்குற அதே சமயத்துல மியூச்சுவல் ஃபண்டையும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வையும் இருக்கு சார். ஸோ இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் இன்னைக்கு சாமானியர்கள் கொஞ்சம் நிறைய பேர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏன் மியூச்சுவல் ஃபண்ட் பெஸ்ட்னு அவங்க நினைக்கிறாங்க சார்? இதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இப்போ மியூச்சுவல் ஃபண்டும் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ஏன் பாக்குறாங்க அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல பல வகைகள் இருக்கு. ஒண்ணு வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவோம். அது வந்து நேரடியா பங்கு சந்தையில நீங்க போடுற காசை பங்கு சந்தையில கொண்டு போட்டு அதன் மூலமா ரிசர்ச் இருக்கும், அவங்களுக்கு ரிசர்ச் டீம் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் டீம்னு ஒன்று இருக்கும். அவங்கெல்லாம் வச்சு அது ஒரு எக்ஸ்பர்ட் நிபுணர்களை வச்சுதான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு வந்து மார்க்கெட்ல நேரா நீங்க அடி இம்பாக்ட் வாங்குறத விட மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா போனீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய அடி கம்மியா இருக்கும். ஏன்னா சில ரிசர்ச்சர்ஸ் பேஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க, அதை மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அண்ட் ஹைலி ரெகுலேட்டட் இண்டஸ்ட்ரி, அதுல வந்து யாரும் யாரையும் ஏமாத்தலாம் முடியாது. வெளிப்படையா எல்லாத்தையும் நீங்க வந்து செபிக்கு சமர்ப்பிக்கணும்.
ஓகே.
ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து நேரடியாக பங்கு சந்தையில போடக்கூடியது.
சரி சரி.
அதுக்கப்புறம் டெட் ஃபண்ட்ஸ் இருக்கு. டெட் ஃபண்ட்ஸ் அப்படின்னா கடன் பத்திரங்கள்ல தான் அவங்க காசு போடுவாங்க. அதுல ரிட்டர்ன்ஸ் கம்மி, ஆனா அவங்க முதலீடு சேஃப். ஈக்விட்டியில உங்களுக்கு வந்து ரிஸ்க்கும் ஜாஸ்தி, ரிட்டர்ன்ஸும் ஜாஸ்தி. கொடுத்தா கூட பிச்சுட்டு கொடுக்கும், இல்லைன்னா ஒன்றும் இருக்காது. சில நிதானமான ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இருக்கு.
ம்.
இன்னொன்னு டெட் ஃபண்ட்ஸ் நான் சொன்னேன். அப்புறம் வந்து ஹைபிரிட் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவோம். ஹைபிரிட் ஃபண்ட்ஸ்னா ரெண்டுமே சேர்ந்தது. 50% இதுக்கு அலோகேட் பண்ணுவோம், பேலன்ஸ்ட் ஃபண்ட் இப்படி இப்படி கூட சொல்லுவாங்க அதை.
ஓகே.
50% கடன் பத்திரங்கள்லையும், நீங்க 100 ரூபா போடுறீங்கன்னா 50 ரூபா கடன் பத்திரங்கள்லையும் 50 ரூபா வந்து பங்கு சந்தையிலையும் போடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி எடுத்துன்னு போற ஃபண்ட்ஸும் இருக்கு. இதுல வந்து ஏன் வந்து மக்கள் அது இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து எஸ்ஐபின்னு ஒன்று ஆஃபர் பண்ணுது, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்.
ஓகே. ஆனா எஸ்ஐபினா என்ன சார் ஆக்சுவலி?
இன்று சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னா நீங்க வந்து ஒரு ஃபண்டோ அல்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ அல்லது ஒரு போர்ட்ஃபோலியோ ஆஃப் ஃபண்ட்ஸ் நீங்க அதை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டு இனிஷியல் அமௌண்ட் 5000 கட்டிட்டு மாசம் மாசம் உங்ககிட்ட இருந்து என்ன ஆகும், 1000 ரூபா 1000 ரூபா 1000 ரூபான்னு கலெக்ட் பண்ணிக்கிட்டே போவாங்க. அது வந்து அதுல இருக்கிற ஒரு இது வந்து உங்களுக்கு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா பவர் ஆஃப் ஆவரேஜிங். அதாவது இன்னைக்கு வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு ஸ்கீமோடைய விலை வந்து 10 ரூபா அப்படின்னா இன்னைக்கு 10 ரூபாய்க்கு வாங்கும்.
ஓகே.
அடுத்த மாசம் அதே தேதிக்கு அது வரும்போது 10,000 11 ரூபா ஆகுதுன்னு வைங்க, 11 ரூபால இன்வெஸ்ட் பண்ணும்.
ம்.
மூணாவது மாசம் அது குறைஞ்சு 9 ரூபாய்க்கு வருதுன்னு வைங்க, 9 ரூபால இன்வெஸ்ட் பண்ணும்.
ம்.
ஸோ இதை ஆவரேஜ் அவுட் பண்ணிட்டே வரும் உங்க போர்ட்ஃபோலியோவை. அதே நேரத்துல உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம ஒரு சேமிப்பு.
ஓகே.
நீங்க ரிட்டையர் ஆகும்போது பாத்தீங்கன்னா பெரிய கார்பஸ் இருக்கும். எஸ்ஐபிஸ் எல்லாமே ஃபண்டாஸ்டிக் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு இந்தியால. அண்ட் ஹைலி ரெகுலேட்டடுங்கிறதுனால உங்க முதலீடை பத்தி நீங்க பயப்பட வேண்டியது இல்லை, தைரியமா இன்வெஸ்ட். இப்ப இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸ் வேற, பட் இருந்தாலும் ஒரு நார்மல் அண்டர் நார்மல் சர்க்கம்ஸ்டான்சஸ் இது வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்றது தப்பு இல்லை.
ம். எஸ்ஐபிக்கு போகணும் அப்படின்றது வந்து ரெண்டு விதமா சொல்றாங்க சார். இப்ப எஸ்ஐபி போறது வந்து ஒரு பார்ட்டா இருந்தாலுமே கூட நீங்க வந்து கோல்டு பீஸ் வாங்குறது, அப்புறம் அந்த மாதிரி கோல்டு வைஸ் நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு இதை விட அது வந்து பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் நம்மளுடைய அப்படைட்டை பொறுத்து தான். இப்போ ஒவ்வொருத்தர் வந்து இப்போ 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் சேஃப்டியா மியூச்சுவல் ஃபண்ட் அது இதுன்ட்டு போயிடுவாங்க. பட் கோல்டுடைய
அதான் ஒரு மிடில் கிளாஸ் மேன் சொல்லுங்களேன். ஒரு மாசம் 35,000 40,000 சம்பாதிக்கிற ஒரு மிடில் கிளாஸ் மேன், இவரு இப்போ ஃபியூச்சர் சேமிக்கணும்னு நினைக்கிறாரு, ஒரு ஃபேமிலி மேனா இருக்கிறாருன்னா அவருக்கு எது ரொம்ப பெஸ்டா இருக்கும்னு கேக்குறேன் உங்களுடைய பார்வையில.
ஒரு 35 இயர்ஸ் 40 இயர்ஸ் அப்படின்னா வந்து ஓரளவுக்கு அவங்களால ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னா பொதுவா தம் ரூல்னு சொல்லுவாங்க, 100 மைனஸ் your age, இதுதான் ஈக்விட்டி மார்க்கெட்ல உங்க எக்ஸ்போஷரா இருக்கணும். அவருக்கு 35 வயசு ஆகுது, 100 மைனஸ் your ஏஜ்னா 65, 35 வயசுன்னு வைங்க, 100 மைனஸ் 35 65. அது வரைக்கும் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிறது பொதுவான தாத்பரியம்.
65.
இது எல்லாருக்கும் அப்ளிகபிள் இல்ல, இது அட்வைஸாகவும் கொடுக்கல.
ம். புரியுது.
இது வந்து பொதுவான rules of investing, thumb rule of இன்வெஸ்டிங்னு சொல்லுவோம்.
okay.
அது அவங்க வந்து 1000 ரூபா இருக்கு அவங்களுக்கு அலோகேஷன்ல, 10,000 ரூபா இருக்கு அவங்க அலோகேட் பண்றதுக்கு மாசம் வந்து அவங்களால பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 6500, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், 6500 ரூபா வரைக்கும் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
மிச்சம் 35 அவங்க கண்டிப்பா சேஃப்டியான இதுல தான் வைக்கணும். அதுலயும் வந்து கோல்டு வந்து கொஞ்சம் மொல்ல ஏறும், அதுல இறக்கம் வந்து ரொம்ப ரேர். நீங்க பாத்தீங்கன்னா கோல்டு பிரைஸ் ஏறிட்டே தான் வந்திருக்கு. ஆனா இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப ஹை பிரைஸ்.
இல்ல, இப்போ அண்மை காலமா ரொம்ப அதிகமா ஏறிட்டு இருக்கு. இவ்வளவு அதிகமா ஏறுறது யாருமே பார்க்கல. சாதாரண மிடில் கிளாஸ் மேன்லாம் தங்கத்தை பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட தங்க விலையேற்றத்துக்கு என்ன காரணம் அடிப்படையில?
அது வந்து பேசிக்கலி பாத்தீங்கன்னா சைனா வந்து நிறைய மார்க்கெட்ல வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் ஆஃப் the attributes சொல்றது வந்து சைனா வந்து இப்போ என்ன ஆகுது அப்படின்னா சைனீஸ் எக்ஸ்போர்ட்ஸ் தான் உங்களுக்கே தெரியும், எல்லா நாடுகளும் சைனீஸ் பொருட்கள் இல்லாத நாடே இல்லை. அப்போ அவங்க வந்து பேமெண்ட் வாங்கும்போது என்ன பண்ணாங்கன்னா டாலர் டினாமினேட்டடா வாங்க தொடங்கினாங்க. எல்லாத்தையுமே டாலர்ஸா பேமெண்ட் வந்து போகும். யூஎஸ் டாலர் தான் ஸ்டாண்டர்ட் செட்டில்மெண்ட் கரன்சி. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் யூரோப்புக்கு இது பண்ணீங்கன்னா யூரோஸ்லயும் யூகேக்கு பண்ணீங்கன்னா பவுண்ட்ஸ்லயும் வந்துட்டு இருந்தது. சைனா ஒரு ஸ்டேஜில் என்ன சென்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, இல்ல இல்ல என்னைக்காவது, ஏன்னா இந்த நாடுகள் எல்லாமே கடன்ல இருக்கு, என்னைக்காவது ஒரு நாள் இந்த கரன்சிக்கெல்லாம் வேல்யூவே இல்லாம போயிடும். அதனால சேஃப்டிக்கு நம்ம இதுக்கு மேல டாலர் யூரோ இந்த மாதிரி வாங்காம நம்ம சேஃப்டிக்கு நம்ம என்ன பண்ணோம், அப்படியே பேமெண்ட் கொடுத்தாலும் நம்ம கோல்டா வாங்க தொடங்கிடணும், சேஃப்டியா கோல்டா வச்சுக்கலாம், எனி டைம் நம்ம அதுக்கு வேல்யூ இருக்கும் அப்படின்னு ரொம்ப they went on buying spree, கண்ணாபின்னான்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து one of the reasons, main reason. அப்போ அவங்க வந்து சந்தையில வந்து டன் கணக்கில் வாங்கும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகுது, சந்தையில இருக்கக்கூடிய விலை ஆட்டோமேட்டிக்கா மேல போச்சு.
ஓகே
இதுதான் இந்த மாதிரி ஸ்பர்ட், இந்த 6 மாசத்துல இப்படி குதிச்சதுக்கு காரணம் இதுதான்.
ஓகே ஓகே. இப்போ நீங்க வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டை பத்தி சில விஷயங்களை சொன்னீங்க சார். அதே போல ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து சில விஷயங்கள் நம்ம இப்போ முன்கூட்டி நம்ம சொல்லக்கூடாது, இதுதான் பண்றோம் மாதிரி கைட்லைன்ஸ் கொடுக்க கூடாது. ஆனாலும் ஷேர் மார்க்கெட்டுக்கு புதுசா ஒருத்தர் வரணும், நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி விஷயங்களை வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு உள்ள நுழையலாம், இல்லை நுழைய வேண்டாம்ப்பா அது ரிஸ்க் தான் அப்படிங்கிற மாதிரி விலகியே இருக்கிறதா எப்படி நீங்க சொல்றீங்க?
ஷேர் மார்க்கெட் எப்போதுமே ரிஸ்க் தான். நல்லா விஷயம் தெரிஞ்சவங்களுக்கும் அது பல தடவை காலவாரி விட்டுருக்கு, நடு ரோட்ல கொண்டு நிப்பாட்டி இருக்கு. நாலேஜ் ஃபர்ஸ்ட் முக்கியம், நல்ல ஷார்ப்பான நாலேஜ் இருக்கணும். அதுக்கப்புறம் ரிசர்ச் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே எனக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சாஃப்ட்வேர் லைன்ல இருக்கேன், எனக்கு வந்து ரேஷியோஸ்னா என்னன்னு தெரியாது, இப்போ ப்ரைஸ் ஈக்விட்டி ரேஷியோனா என்னன்னு தெரியாது, இண்டஸ்ட்ரி ப்ரைஸ் ஈக்விட்டினா தெரியாது, அதுக்கப்புறம் வந்து பிபி ரேஷியோனா என்னன்னு தெரியாது அப்படின்னு அடிப்படைகளே தெரியலன்னு வைங்களேன். பெஸ்ட்டு ஒரு நல்ல லைசன்ஸ்டு ஃபைனான்சியல் அட்வைசர் கிட்ட போய் சொல்லி என்னை கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது தான் நல்ல. நீங்க வந்து நேரடியாக நான் இறங்குறேன், நானே இறங்கி இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி தெரியாம போயிட்டீங்க அப்படின்னா கையை சுட்டுப்பீங்க. அது வந்து அட்வைசபிளும் கிடையாது. Always go through a financial counsellor or a financial advisor.
இதுதான் நான் சொல்ற அட்வைஸா இருக்கும்.
ஓகே, ஆக்சுவலி இப்போ வந்து பாத்தீங்கன்னா அண்மை காலங்களுக்கு முன்னாடி கிரிப்டோ வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸா இருந்துச்சு சார். கிரிப்டோ காயின்ஸ் இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறதுலாம். இப்போ அதோட நிலமெல்லாம் எப்படி இருக்கு? கிரிப்டோலாம் காமன் மேன் எப்படி பாக்குறாங்க? அதோடைய ஸ்டேட்டஸ் என்ன சார் இன்னைக்கு ஆக்சுவலி?
இல்ல, போன வாரம் அது கொஞ்சம் பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுது. அதுவும் ட்ரம்ப்போட பாலிசினாலதான். அது ஒரு மாதிரி ஏறிட்டு தான் இருந்தது. பட் அதெல்லாம் ஒரு அன்ஸ்டேபிள் கரன்சி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கிரிப்டோக்குள்ள போக மாட்டேன். பர்சனலி ஸ்பீக்கிங், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்றது, அதுக்குள்ள அது ஒரு ஸ்டெபிலிட்டி, அதுக்கு வந்து ஒரு பேக்கிங்கே கிடையாது. கிரிப்டோ வந்து it is based on mining and நீங்க ஷார்ட் டேர்ம் லாபம் இருக்கும்.
இல்ல பெரிய லாபம் இருக்குன்றாங்களே சார்.
திடீர்னு ஒரு நாள் வந்து உலகம் ஃபுல்லா வந்து கிரிப்டோலாம் அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்னு கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்களேன், முடிஞ்சு போச்சு. நீங்க ஹோல்ட் பண்றது எல்லாமே போச்சு இல்ல. ஏன்னா இன்னி வரைக்கும் கிரிப்டோ வந்து எந்த கவர்மெண்டாவது வந்து ஒரு நான் கொடுப்பா, நீ டாலர் கொடுக்க வேண்டாம், கிரிப்டோவா கொடு நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்குதா?
ஓகே.
எந்த ரிசர்வ் பேங்க்லயாவது நீங்க கிரிப்டோ எடுத்துட்டு போய் மாத்த முடியுமா?
இல்ல.
அது வந்து it cannot be replace. நீங்க உள்ளுக்குள்ளேயே வாங்கி உள்ளுக்குள்ளேயே வித்துக்கணும். அது என்ன இந்த ஃபியட் கரன்சின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஃபியட் கரன்சி கிடையாது. அது ஒரு ஸ்டேபிளான கரன்சி கிடையாது.
ஓகே.
ஆமா, ஒன் ஃபைன் டே இன்னைக்கு உலகமே டிசைட் பண்ணுது, எல்லா கவர்மெண்ட்டும் டிசைட் பண்றாங்க, இன்னில இருந்து நாம பிட்காயின் வாங்க போறது இல்ல அப்படின்னு டிசைட் பண்றாங்க. இன்னைக்கு பிட்காயினை பேன் பண்றோம் அப்படின்னா நீங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் வர்த்லெஸ்.
நிறைவா ஒரு கேள்வி சார். இப்ப சேவிங்ஸ் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு காமன் மேன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சம்பளமே ரொம்ப கம்மியா இருக்கு நமக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. இப்ப சேவிங்ஸ் அப்படின்னா அவங்க வாங்குற சம்பளத்தை சேவ் பண்றது நல்லதா, அல்லது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து சேவிங்ஸா மாத்துறது நல்லதா சார்? அதை வந்து தங்கமா இருக்கிறதா இல்ல இந்த மாதிரி போறது நல்லதா? எது உங்களுக்கு பெஸ்டா நினைக்கிறீங்க?
அவங்க வந்து நான் என்ன சொல்லுவேன், உங்களுக்கு அலோகேட்டபிள் சர்ப்ளஸ், ஒரு சாமானியருக்கு அலோகேட்டபிள் சர்ப்ளஸ் இருக்கு, என்னால வந்து இந்த மாசம் இவ்வளோ, மாசம் மாசம் எனக்கு இவ்வளோ கமிட்மெண்ட் இல்லாத தொகை எனக்கு இருக்கு அப்படின்னா சேஃப்டியா ஒரு ஃபைனான்சியல் அட்வைசரை கேட்டுக்கிட்டு நீங்க வந்து சேவ் பண்ணிட்டு அதன் மூலமா உங்களுடைய வருமானங்களை பெருக்கிறது தான் நல்லது.
ஓகே.
எதுவா வேணாலும் இருக்கட்டும், லேண்டா இருக்கட்டும், கோல்டா இருக்கட்டும், ஷேர்ஸா இருக்கட்டும், டெட் ஃபண்ட்ஸா இருக்கட்டும், எதுல வேணாலும் நீங்க போடுங்க. ஆனா அட்வைஸை கேட்டுக்கிட்டு போடுறது நல்லது. சில பேருக்கு லிக்விடிட்டி வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. என் கைக்கு நேரா காசு இருக்கணும், இப்ப நான் வேணும் அப்படின்னா இன்னைக்கு எடுக்க முடியணும் அல்லது 2 நாள்ல நான் எடுக்க முடியணும் அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன்.
ம். ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொன் குழந்தை இருக்கு, அந்த இப்போ ஒரு சாமானியருக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு, அது வந்து ஒரு 15-16 வயசு, இன்னும் 5 வருஷத்துல நான் கல்யாணம் பண்ண போறேன், இல்ல 10 வருஷத்துல கல்யாணம் பண்ண போறேன், 25 வயசு ஸ்டாண்டர்டா வச்சுக்கோங்களேன், பெண் குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து உடனே எப்போ வேணாலும் காசு தேவைப்படும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நேரத்துல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சிறப்பான ஒரு அவென்யூ, அதுவும் அட்வைஸோட.
ஆமா. ஓகே.
ஏன்னா வந்து அதுல வந்து ஸ்பெசிஃபிக்கா டாக்ஸ் ஃபண்ட்ஸை தவிர, வரி சேமிப்புக்கு தவிர பாக்கி ஃபண்ட்ஸ் வந்து லாக்இன் கிடையாது. இன்னைக்கு ரிடெம்ஷன் ரிக்வஸ்ட் போட்டீங்கன்னா 2 நாள்ல உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும்.
ம்.
அண்ட் சேஃப்டி கூட.
வந்துடும்.
ஆமா, நீங்க வந்து நீங்களா வந்து பணத்தை வச்சுக்கிட்டு நான் வந்து அதன் மூலமா எதுனா உங்க இன்ஃபிளேஷனே பீட் பண்ணிடுமே.
ஓகே.
ஆமா, விலைவாசி ஏற்றமே உங்க சேவிங்ஸை பீட் பண்ணிடும். நீங்க என்ன சேவ் பண்ணாலும் விலைவாசி ஏற்றமே உங்களை பீட் பண்ணிடும். அண்ட் எவ்ரி ஒன், எல்லாருமே கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு விஷயம் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது. குறிப்பா குடும்ப தலைவர்கள் நிறைய பேருக்கு டேர்ம் இன்சூரன்ஸ்க்கும் இன்சூரன்ஸை வந்து இன்சூரன்ஸா பார்க்கணுமே தவிர இன்வெஸ்ட்மெண்ட்டா பார்க்க கூடாது. இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய இடம் இருக்கு, இன்சூரன்ஸ்லயும் போடலாம்.
ம்ஹும். உண்மை.
டேர்ம் இன்சூரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது சீக்கிரம் ஆரம்பிச்சிடணும். 20 வயசுல ஆரம்பிச்சு, ஓகேப்பா எனக்கு நான் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நான் ஒரு 70 வயசு வரைக்கும் இருப்பேன். அப்படியே 70 வயசு ஆனாலும் நான் அதுக்கு ஏற்ற மாதிரி நடுவில் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா என் குடும்பத்துக்கு இன்னைக்கு என்ன அதாவது ஒரு சுச்சுவேஷன்ல வாழுறாங்களோ, இன்னைக்கு வந்து அவங்க என்ன கிளாஸ் ஆஃப் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்ல வாழுறாங்களோ அது துளி கூட குறையக்கூடாது அப்படின்னா இன்ஃபிளேஷனை பீட் பண்ணிக்கிட்டு நீங்க போற அளவுக்கு ஒரு தொகையை இன்சூர் பண்ணிட்டு மாசம் மாசம் கண்ணுக்கு தெரியாம கட்டிடுங்க.
ம்.
உங்களுக்கே ஏதாவது நேர்ந்தா கூட உங்க இது வந்து நம்ம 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 சந்ததிக்கு போய் அந்த காசு போய் சேர்ந்துடும், நம்ம குடும்ப மெம்பர்களுக்கு போய் சேர்ந்துடும்.
ஓகே.
இப்ப எனக்கே ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா என் குடும்பத்துக்கு அது வந்து சேரும்.
நிச்சயமா.
அதனால கண்ணை மூடிட்டு டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது கம்பல்சரி. அதையும் உங்க மாச செலவுல ஒரு செலவா எடுத்துக்கோங்க. அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் கட்டினது போக மிச்சம் இருக்கிறது மட்டும்தான் நீங்க இன்வெஸ்டபிள் சர்ப்ளஸ்னு வச்சுக்கணும்.
ஓகே, நிச்சயமா சார். பலவிதமான கருத்துக்களை வந்து ரொம்ப தெளிவா எளிமையா மக்களுக்கு புரியுற முறையில் ஷேர் பண்ணீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி, நன்றி அருண்.